ஹாய், நான் தான் உங்கள் கலையரசன். நான் இந்த பதிவு வந்து எந்த விஷயத்துக்காக எடுத்திருக்கேன்னா, நம்ம மேம் தேவயானி மேம் பற்றி ஒரு நல்ல விஷயம் சொல்கிறதுக்காக தான். என்ன நல்ல விஷயம் அப்படின்னா, ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி அவங்க வந்து கொடிமுல்லை அப்படின்னு ஒரு சீரியல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த சீரியலில் நான் வந்து உதவி இயக்குனராக வாய்ப்பு கேட்டு போயிருந்தேன். எனக்கு அந்த டைம் அந்த உதவி இயக்குனருக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. அதுக்கு பதிலாக எனக்கு அது ஒரு நடிக்கிறதுக்கான ஒரு சிறிய வாய்ப்பு கிடைச்சது. அதுவும் நம்ம தேவயானி மேம் கூடயே காம்பினேஷனாக நடிக்கிற மாதிரி. 57வது எபிசோடு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த டைமில் நாங்கள் ஷூட் முடிஞ்சு எல்லாருமே சாப்பிட்றதுக்கு எல்லாரும் கிளம்பிட்டாங்க. அந்த நல்ல விஷயத்த நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அன்னைக்கு நடந்த ஒரு நல்ல விஷயம், நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். மேமும் ஷூட் முடிஞ்சு அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. கிளம்பும்போது நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்க இடத்த கிராஸ் பண்ணி தான் அவங்க போகணும். போகும்போது அவங்க பார்த்துட்டு அந்த இடம் எப்படி இருந்துச்சுன்னா, ஃபுல்லாக சவுதி, அவ்வளோ ஈ எல்லாம் அப்படியே வந்து சுற்றிட்டு இருக்குது. இந்த இடத்துக்குள்ள தான் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இந்த டெக்னீஷியன், லைட் பாய்ஸ், அவங்க சின்ன சின்ன ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மேம் பார்த்துட்டு ரொம்ப கோவப்பட்டாங்க. மேனேஜர் மேனேஜர்னு கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இது என்ன, அவங்க என்ன சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவங்களா, இப்படி இந்த இடத்துல உட்கார வச்சு சாப்பாடு போட்டுட்டு இருக்கீங்க, என்ன பண்ணுவீங்க தெரியும், இப்போ உடனே மாற்றி அவங்கள வேற நல்ல இடத்துல உட்கார வச்சு சாப்பாடு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டு போயிட்டாங்க. அந்த கூட்டத்தில் நானும் ஒருத்தனா இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். எனக்கு அன்னைக்கு நடந்த அந்த விஷயம் இன்னைக்கு வரைக்கும் நேற்று நடந்த விஷயம் மாதிரியே என் மனசில் அப்படியே பதிஞ்சிச்சு. அப்படி ஒரு நல்ல குணம் தேவயானி மேடம்கிட்ட இருக்குது. அப்புறமா எனக்கு வந்து வாய்ப்புகள் ஒன்று ஒன்றா கிடைக்க ஆரம்பிச்சது. நம்ம கஸ்தூரி சீரியல், பிள்ளை நிலா சீரியல் அந்த டைமில் நல்லா ஃபேமஸாக போயிட்டு இருந்துச்சு. அதில் உதவி இயக்குனராக இருந்தேன். அதுக்கப்புறமா ஒரு 5 படம் உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் இன்னைக்கு வந்து இப்போ இந்த டெய்லர் ஷாப் வச்சு நடத்திட்டு இருக்கிறேன். என்னடா உதவி இயக்குனர் போயிருந்தா என்ன இங்கே போய் இருக்கிறாப்புல அப்படின்னு நினைக்கிறீங்களா? என்னுடைய இன்னைக்கு நான் டெய்லர், நாளைக்கு டைரக்டர், எப்படி வேணாலும் ஆகலாம்ல. முயற்சி நம்ம கைவிட போகிறது இல்லை. இன்னைக்கு வரைக்கும் நான் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நானும் ஒரு படம் பண்ணணும், டைரக்ட் பண்ணணும், அந்த வாய்ப்புக்காக நான் அதை தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்.